இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வாட்டி வெளிநாடு போயிட்டு இருக்கும்போது ஒரு சத்சங்கம் வந்து ஏற்படுத்தணும். சத்சங்கம்னா உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஒரு கூட்டமா வந்து எல்லாரும் வந்து ஆன்மீக விஷயங்களை பத்தி பேசி உரையாடுறது அப்படின்னு சொல்ல முடியும். அதுல நிறைய பேர் நம்மளுடைய நிகழ்ச்சி ராசி பலன் பத்தி ரொம்ப பாராட்டுதலா பார்த்தாங்க. சரி, ராசி பலன் நிகழ்ச்சியை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கேட்ட கேள்வி ரொம்ப உகந்ததா இருக்கு. சுவாமி, நான் வந்து டெய்லி வந்து இந்த நாளுக்கு இந்த துணி போட்டா எனக்கு நன்னா இருக்குமா? நீங்க இந்த ராசிக்கு உண்டான நிறங்களை பத்தி நீங்க சொல்ற விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக எனக்கு எப்படி இந்த ராசிக்கு உண்டான நிறங்கள் ஏதாவது இருக்கா, இல்ல இந்த நாட்களுக்கு உண்டான நிறங்கள் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா? இதை போட்டேன்னா எனக்கு நல்லா இருக்குமா? நீங்க பார்த்துட்டேன்னா அரசியல்ல இருக்கிறவங்க வெள்ளை துணி தான் நிறைய உடுத்துறதை பார்க்க முடியும். அதே மாதிரி சுவாமிஜி எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா காவி துணி உடுத்துறதை நம்ம பார்க்க முடியும். சில பேர் ஆரம்ப முனையில இருக்கிறவங்க மஞ்சள் துணியை உடுத்துறதை நம்ம பார்க்க முடியும். இந்த அம்பாள் வழிபாட்டுல இருக்கிறவங்க சிகப்பு துணி உடுத்துறதை நம்மளால பார்க்க முடியும். முருகர் வழிபாட்டுல இருக்கிறவங்க பச்சை துணி உடுத்துறதை நம்ம பார்க்க முடியும். குபேரர் வழிபாட்டுல இருக்கிறவங்க பச்சை துணி உடுப்படுறதை நம்ம பார்க்க முடியும். சபரிமலையில பார்த்துட்டேன்னா ஐயப்ப சுவாமிக்கு கருநீலம் நீல சம்பந்தமான துணியை உடுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு துணிகள் சொல்லப்படுறாங்க. இந்த துணி வந்து ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, கலருக்கும் நம்மளுடைய ஜாதகத்துக்கும் இன்றைய தினத்துக்கும் இது பொதுவா இருக்கக்கூடிய வழிபாட்டுக்கும் தெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ரொம்ப அழகா கேட்டாரு. சரி, அந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போறோம், நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிறங்கள் ஜோதிட சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமா பார்த்துட்டோம்னா சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு கலர், சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு கலர், காவி கலர் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி சந்திரனுக்கு வளர்பிறையில நிறைஞ்ச வெண்மையும் தேய்பிறையில தேய்மான வெண்மையும் பழுப்பு வெள்ளையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னா செவ்வாய் பகவான் சிகப்பு நிறமும் அதே மரூன் கலர் நிறமும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்தது புதனுக்கு ராமர் பச்சை, பச்சை இவங்களுக்கு வந்து புதனுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது குரு பகவானுக்கு மஞ்சள் நிறத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சுக்கிர பகவானுக்கு பழுப்பு நிறம் அப்படின்னு சொல்லலாம், பழுப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா சனீஸ்வரர், சனீஸ்வர பகவானுக்கு கருநீலம் நீலத்தை பத்தி நம்ம சொல்றோம். ராகுவுக்கு ரிஃப்ளெக்டிங் கலர், அதான் சிமெண்ட் கலர். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா பிரவுன் கலர், அது மாதிரி ரிஃப்ளெக்டிவ் கலர். இன்னைக்கு கோல்டு பட்டு ஜரிகை எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு ராகு பகவானுக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். கேதுவுக்கு பார்த்துட்டோம்னா பல வர்ண நிறம் சொல்லலாம், பல வர்ணப்பட்ட வர்ண நிறம், நம்ம blue colour, yellow colour, violet colour, white colour, இந்த மாதிரி பல வர்ணமான நிறத்தை பத்தி நம்மளுக்கு ரொம்ப அழகா சொல்ல முடியும். சரி, ராசிகளுக்கு வேண்டி நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா மேஷ ராசிக்கு சகப்பாகவும், அதே மாதிரி ரிஷபராசிக்கு பழுப்பு வெள்ளையாகவும், மிதுன ராசிக்கு பச்சையாகவும், கடக ராசிக்கு வெள்ளையாகவும், அதே மாதிரி சிம்ம ராசிக்கு ஆரஞ்சு நிறமாகவும், அதே மாதிரி பார்த்துட்டோம்னா கோல்டு நிறமாகவும், அதே மாதிரி கன்னி ராசிக்கு பச்சையாகவும், துலா ராசிக்கு வெண்மையாகவும், விருச்சிக ராசிக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா சிகப்பு நிறம் அல்லது மெரூன் கலர் நிறமாகவும், அடுத்தது பார்த்துட்டோம்னா தனுர் ராசிக்கு மஞ்சள் நிறம், அதே மாதிரி எலுமிச்சம்பழம் கலர்ல lemon கலர்ல இருக்கக்கூடிய நிறமாகவும், அடுத்து மகர ராசிக்கு நீலம் கருநீலம் சொல்லுவாங்க, கும்பராசிக்கு நீல கலராகவும், மீன ராசிக்கு மஞ்சள் கலராகவும் போடுறது விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். சரி, தினத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடைகளை போட்டுக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்தா தாராளமா போட்டுக்கொள்ளலாம். ஒவ்வொரு தினம் இன்னைக்கு திங்கக்கிழமையா இருந்தா வெள்ளை போட்டுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அழகா ஆக்கர்ஷணம் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அவர் கேட்ட கேள்வி, எனக்கு வந்து வேலை வாய்ப்புல இந்த ட்ரெஸ் போட்டுட்டு போனா எனக்கு சக்சஸ் ஏற்படுமா? கலர் வந்து ஒரு மனுஷனுடைய எண்ணத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுமா? 100% ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியும். The colour will change the மைண்ட்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட பார்த்துட்டேன்னா வாஸ்து colours அப்படின்னு வெளிநாடுகள்ல வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறங்களுக்கு சொல்றாங்க. பெண்களுக்கு பிடித்தது பிங்க் கலர், அதே மாதிரி ஆண்களுக்கு பிடித்தது ப்ளூ கலர். இந்த மாதிரி ரொம்ப அழகா பிரிச்சு ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப சாந்தமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த இடத்துல ஐவரி கலர் அடிக்கலாம் அப்படின்னு வீட்டுல கூட நிறங்களுக்குண்டான வாஸ்துக்கள் பிரகாரம் பண்றது வழக்கமா இருக்கு. இது நானே நிறைய வீட்டுக்கு போய் இதை வந்து சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல இந்த கலர் ஓட்டுறது நல்லது, உங்க ராசிக்கு இந்த கலர் இருந்தா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னதுண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு கலர் இருக்கு. நீங்க ஒரு காரியத்துக்கு போறீங்க, அந்த காரியத்தை ஜெயிக்கிறதுக்காக உங்களுக்கு அந்த கலர் வந்து துணை நிற்கக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க இது, கலருக்கு இவ்வளவு மகத்துவம் உண்டா? நிச்சயமாக உண்டுங்க. ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க உடுத்தக்கூடிய துணியை வச்சுண்டு ஒவ்வொருத்தரும் உங்களை மதிப்பீடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருந்துட்டு இருக்கு. ஆக உங்க ராசிக்கும் நீங்க பண்ணக்கூடிய தொழிலுக்கு உண்டான நிறங்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. இதுவே தான் நான் சொல்லுவேன், விசிட்டிங் கார்டில் போடும் போதும் சரி, பிஸ்னஸ் கார்டில் போடும் போதும் சரி, பத்திரிகைகளில் போடும் போதும் சரி, உங்களுக்கு உகந்த ஒரு நிறத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை லோகோ மாறி சரியாக செயல்படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடி வருங்கிறதுல சந்தேகம் கிடையாது. colours வாழ்க்கையவே மாத்துமா? கிடையாது. வாழ்க்கையில ஒரு பகுதியாக மாற்றக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இப்ப சொன்ன விஷயம் சிறு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி, மேலும் இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகளை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நேரம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எம்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கரகரோகரா. உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்னா மகேஷையர். நன்றி, வணக்கம்.